ஆகாய தத்துவம் அந்த எங்க இருக்கு தெரியுங்களா? அந்த கோவில் உள்ளே இருக்கின்ற மூலவர். குருதான் தெய்வம். ஆகாயம்னா குரு. அப்போ கோவிலுக்குள் மூலவராக இருக்கின்றது தான் ஆகாய தத்துவம். அந்த மூலவருக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அது நீர் தத்துவம். அந்த சுவாமிக்கு அர்ச்சனை அல்லது சகஸ்ரநாம அர்ச்சனை செய்வது காற்று தத்துவம். சரிங்களா? அடுத்து அந்த சுவாமிக்கு நெய்வேத்திய பொருள் படைக்கிறீங்க இல்லையா? நெய்வேத்திய பொருள், நெய்வேத்திய பொருள்னா ஏதாச்சும் உணவு படைக்கிறீங்க அல்லது அந்த மூலவருக்கு இது போடுறீங்க இல்லையா, ஆடை உடுத்துறீங்க இல்லையா, அதுதான் நிலத்தத்துவம். சரிங்களா? விளக்கேற்றுவது நெருப்பு தத்துவம். அப்ப இது ஐந்தையும் ஒரு சேர செய்யறோம். மூலவர் எப்படி இருந்தாலும் பார்த்துருவோம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க?